கேரளா மாநிலத்தில் சிறப்பு வாய்ந்த கோவிலாக கருதப்படுற குருவாயூரப்பர் கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலில் மகாவிஷ்ணு சிறு குழந்தை ரூபத்தில் காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவாபர யுகம் முடியும் நேரத்தில் கிருஷ்ண பகவான் தன்னுடைய தெய்வீக ரூபம் இந்த பூமியில இருக்கணும்னு நினைச்சு தோன்றப்பட்ட ஒரு கோவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பர் கோயில். இந்த இடத்துல கிருஷ்ண பகவான் சின்ன குழந்தையா காட்சியளிக்கிறாரு. அதனால நம்மளோட கண்ணீர் மல்க நம்ம ஒரு விஷயத்தை அவர்கிட்ட கேட்கும் பொழுது கண்டிப்பா அதை நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கோவிலோட டைமிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையில 3 மணில இருந்து மதியம் 12:30 மணி வரைக்கும், மறுபடியும் ஈவினிங் 4:30 மணில இருந்து நைட் 9:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் ஓப்பன்ல இருக்கும். எப்பயுமே ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா சாமி பார்த்துட்டு வெளியே வரலாம். நாங்க அப்படிதான் சாமி பார்த்தோம். கண்டிப்பா உங்க லைஃப்ல எதனா ஒரு சேஞ்சஸ் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா